அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு இருபத்தைந்து வருடத்திற்கு முன்னாடி படித்தது. பழைய டைரியை நோண்டி பார்க்கும்போது இது கிடைச்சது. அதாவது ரொம்ப நாளாக வந்து ஒரு சொத்து விற்கலை, ஒரு ரொம்ப நாளாக ஒரு சொத்து விற்கலை, ஒரு பூமி விற்கலை. நம்ம இதுக்கு ஏதாவது வந்து ஒரு தாந்திரீகமாக ஒரு பரிகாரம் உள்ளதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அருமையான பதிவு. ஆனால் இதை தைரியமாக போய் யாரும் செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நிறைய இடங்களில் வந்து சொத்து விரயமாகாமல் இருக்கிறது. அந்த சொத்து விரயமாவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ முதல்ல வந்து சொத்து யார் பேரில் இருக்குது, யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், யார் பேரில் இருக்கும். ஆணாக இருந்தால் ஆண் பேர், பெண்ணாக இருந்தால் பெண் பேர். அவங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பீங்கான் பாட்டில், ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லி பீங்கான் பாட்டில், பீங்கான் பாட்டிலாக இருக்கும், பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கக்கூடாது. அந்த பீங்கான் பாட்டிலில் வந்து என்ன சொல்கிறோம், நல்லெண்ணெய் ஊற்றிடணும். ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா டைட்டாக மூடிடணும். டைட்டாக மூடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூடி வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த பீங்கான் பாட்டிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பீங்கான் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பீங்கான் பாட்டிலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுற்றி மேலாக வெர்டிக்கல் சைஸில் சுற்றினாலும் சரி தான், குறுக்கால சுற்றினாலும் சரி தான், இருபத்தாறு சுற்று இருபத்தாறு சுற்று கருப்பு நூலை வச்சு சுற்றிடணும். கருப்பு நூலை சுற்றி சுற்றி ஒரு முடி போட்டுரும். இது ஏன்னா சில பேருடைய சொத்து பெண்களுடைய சொத்தாக இருக்கும். அவங்க நான் சொல்ல போகிற இடத்துக்கு வந்து போ வர முடியாது, போகக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ந ஒரு பீங்கான் பாட்டில் நூற்றம்பது மில்லி, அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு ஒரு கருப்பு நூல், எம்ப்ராய்டு நூல் வாங்கி அந்த பீங்கானுடைய பீங்கான் பாட்டிலுடைய குறுக்கால அல்லது வெர்டிக்கல் சைஸில் நல்லா இருபத்தாறு சுற்றி சுற்றி ஒரு முடி போட்டுடணும். அதை எடுத்து கையில் வச்சுக்கணும். அதற்கடுத்து நீங்கள் போகிற இடத்திற்கு நல்லா வந்து ஒரு விபூதி பாக்கெட், விபூதி பாக்கெட் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுள்ள விபூதி பாக்கெட்டு, நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் கூட இருக்கலாம். அந்த விபூதி பாக்கெட்டில் கடுகை நல்லா கலந்துரும். திருநீரோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடுகை வந்து நல்லா வந்து மிக்சிங் பண்ணிடணும். மிக்சிங் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே போகணும்? சுடுகாட்டுக்கு தான் போகணும். சுடுகாட்டு கொட்டகைக்கு போனாலும் சரி தான், சுடுகாட்டு கொட்டகை பக்கத்தில் இருக்குது. ஏன்னா அந்த அந்த உள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உள்பகுதி அல்லது கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், அந்த எல்கைக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சு என்ன சொன்னான்னா இந்த திருநீர் இந்த திருநீர் கடுகு கலந்ததை வந்து என்ன சொன்னேன்னா அங்கே நல்லா நீட்டாக வந்து ஒரு சதுரமாக வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படி கரெக்டாக நல்லா தூவி சரி பண்ணிக்கிடணும். சரி பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும், அதன் மேலே வந்து அந்த சதுரமாக இப்படி வச்சுருக்கிறதுல சதுரமாக தூவி விட்டுருப்பீங்க. அதில் வந்து நாட்டுக்கோழி முட்டையை வைக்கணும். நாட்டுக்கோழி முட்டை மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சூடனை வைக்கணும். நீங்கள் போன உடனே என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், நல்லா டம்முன்னு போட்டு முதல்ல உடைச்சிடும். நூல் சுற்றி இருக்கிற பாட்டில் வாங்கி அடித்தா வந்து உடஞ்சிரும். உள்ளே போனோன்னே பாட்டில் வந்து யார் பேருக்கு நிலம் இருக்கிறதோ அந்த நிலத்திற்குரியவரிடம் வாங்கிய அந்த நல்லெண்ணெய் பாட்டிலை வந்து என்ன சொன்னால் கயிறு, கருப்பு கயிறு சுற்றியதை நீங்கள் வாங்கி உள்ளே போனோடனே சுடுகாட்டு எல்கைக்குள்ளே உள்ளே போனோடனே உடச்சிடணும். உடச்சிட்டு முடிஞ்சால் அந்த எரிக்கிற இடம் இல்லையா, அந்த எரிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு நல்லா சதுரமாக வந்து இந்த திருநூறும் கடுகும் சேர்ந்திருக்கிற ஒரு சதுரமாக வந்து அந்த அப்படியே நல்லா நீட்டாக பரப்பி தட்டி சமதளப்படுத்திட்டு அதில் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை வச்சு அதில் சூடத்தை பொறிச்சு வர பொ பொருத்தி விடணும். அப்படி சூடத்தை பொருத்தி நல்லா எரிஞ்சு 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 ஓரளவு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். முடியறதுக்கு முன்னாடி, எரிஞ்சு சுத்தமாக முடிவதற்கு முன்னாடி அதை வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படி லேட்டாக லேசாக என்ன செஞ்சிடணும், கைட்டு தட்டி விட்டுறணும். தட்டி விட்டோன்னே அந்த முட்டையிலேருந்து என்ன செய்யும், அந்த சூடன் திருநீரில் விழுந்துடும். அதில் அதை விழுந்து கொஞ்சம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த நீங்கள் சுடலையில் பரப்பி அந்த துண்ணூறு துண்ணூறில் வந்து கொஞ்சம் இவ்வளோ துண்ணூறு எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து முட்டையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எரியும் தருவாயில் தட்டி விட்டுட்டு அது சூடை வந்து அணைஞ்ச பிறகு முட்டை அப்படியே இருக்கட்டும். முட்டை அந்த திருநீர் மேலே தான் இருக்கும். அதில் நம்ம கொஞ்சம் ஓரளவு ஸ்திரமாக கொஞ்சம், அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு கால் கிலோ கூட திருநீர் வாங்கிட்டு போகலாம். கால் கிலோவில் ஒரு நூறு கிராம் கடுகை நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு போகும்போது தான் ஒரு சமதளமான சதுரம் போட முடியும். போட்டு வந்து என்ன சொன்னால் முட்டையை வச்சு முட்டை மேலே வந்து சூடத்தை வச்சு நல்லா பொருத்தி விட்டுட்டு எரியிற எரிஞ்சு முடிகிற தருவாயில் டப்புக்குன்னு தட்டி விட்டுணும். அந்த முட்டையை லேசாக டச் பண்ணி டச் பண்ணிவிட்டீங்கன்னா அந்த அந்த சூடை வந்து அந்த இதில் விழுந்துடும், அந்த திருநீரில் விழுந்துடும். எரிஞ்சு முடிகிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. எரிஞ்சு முடிஞ்சவொடனே என்ன சொன்னால் அப்படி துண்ண துண்ணூரை வந்து ஓரளவு ஒரு சின்ன ஸ்பூன் கூட கொண்டு போங்க. கொண்டு போட்டு ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவர் கொண்டு போங்க. அந்த பிளாஸ்டிக் கவரில் வந்து என்ன சொ அந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா போட்டு வந்து ரப்பர் பேண்ட்டு போட்டு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து அந்த திருநீரை என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு விரயமாக வேண்டிய இடம், ரொம்ப நாள்பட்டு விற்க முடியாத இடத்துல நீங்கள் அழகாக தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டு வந்துடுங்க. தூவி விட்டு வந்து வந்துட்டிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நூற்றி எட்டு நாளைக்குள் அந்த இடம் வந்து விற்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த செயல் செஞ்சிடும். நிறைய பேர் இந்த மாதிரி வந்து சில நுணுக்கமான விஷயங்கள் தெரியாது. சுடுகாடுன்னு எல்லாம் பயப்படுறீங்க. சுடுகாடை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து அதில் ஒரு அற்புதமான ஒரு பெரிய சக்தி இருக்கிறது, சக்தி இருக்குது. நான்லாம் போயிருக்கேன். மாதம் மாதம் போவேன். மாதம் மாதம் போவேன்னா என்ன எதுக்காக போவேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவுடைய சமாதி இருக்குது. அந்த சமாதியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணுவதற்காக போவேன். மேக்ஸிமம் உச்சி மத்தியானம் தான் போவேன். உச்சி மத்தியானம் தான் போவேன். போய் ஒரு மாலையை போட்டு வந்து அதுக்கு ஒரு சின்ன சின்ன வித்தியாதிகள் அந்த சமாதி மேலே வச்சு வழிபாடு மூணு சுற்றி சுற்றி நம்முடைய கோரிக்கை என்ன சொன்னாலும் மறு மாதம் நடந்துடும். அதே மாதிரி சுடலைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய விரயமாக வேண்டிய வீடு, விரயமாக வேண்டிய நிலம், வில்லங்கமாக கிடக்கிற பூமி, பங்காளி சண்டைகளில் கிடக்கும். நீ இவன் வைக்க விட மாட்டேமா, இவன் வைக்க விட மாட்டேமா, ஒரு ரெண்டு பேரும் வைக்க விடுவேம்மா. இடையில ஒரு அம்மா சொல்லுச்சு கோயம்புத்தூர்லேருந்து, அஞ்சு பேர் அஞ்சு பேரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றரை கோடி வரும், மூணு பேர் விற்கணுங்க, ரெண்டு பேர் விற்க வேண்டாங்க. இவங்க எவனும் சொன்னால் கேட்பானா? இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் பேரில் இருக்கிறதோ பாட்டிலில் எண்ணெயை நிரப்பி நான் சொன்ன மாதிரி செஞ்சு ஐரா அங்கே கொண்டு உடச்சிட்டு இந்த வேலையை ஆரம்பித்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டாந்து அந்த இடத்துல போட்டேன்னு வைங்க, எல்லோரும் வழிக்கு வந்துடுவான். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த விரயமாக வேண்டிய சொத்து வந்து என்ன சொன்னேன்னா சீக்கிரம் விரயமாகும். யாரும் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. உங்களுக்கு என்னென்ன வந்து என்ன சொல்கிறேன், எப்பயுமே சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா வந்து என்ன சொல்ல, சும்மா இடுப்பில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சின்ன கத்தியை மட்டும் சொருகிட்டு போங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். அது ரொம்ப வந்து உங்களுக்கு இந்த குழந்தைகள் தொட்டிலில் படுத்திருக்கும், கீழே வந்து என்ன சொல்கிறேன் ஒரு சின்ன சாக்கு போட்டு அதில் ஒரு இரும்பு போடுங்க, குழந்தைகள் நல்லா தூங்கும். அது மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய சொத்து விரயமாவதற்கு இது ஒரு அற்புதமான பரிகாரம். இதை நிறைய பேர் வந்து சொல்லி வந்து என்ன சொல்ல இண்டிவிஜுவலாக சொல்லி செய்து பார்த்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் நீண்ட நாள் விரயமாகாத சொத்து விரயமாவதற்கு நான் சொன்ன இந்த பரிகாரம் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து ப பத்து கோடி இருபது கோடி சொத்துக்கள்லாம் இந்த மாதிரி விரயமாக வேண்டி இருக்குது. எப்படி வந்து இதெல்லாம் போடுற சுடுகாட்டு சாம்பலை வந்து போடுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. என்னென்னமோ அவன் அவன் செஞ்சிட்ருக்கான். நீங்கள் சாதாரணமாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய சொத்து சீக்கிரமாக விரயமாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.